ஆக்ட்ரஸ் ரக்ஷிதா ரீசெண்டாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் உறவு அப்படிங்கிற டாப்பிக்கில் டாக்டர் சந்திரபிரபா அவர்களோட சேர்ந்து ரொம்பவே க்ளோஸாக இருக்க மாதிரியான ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் கேப்டனும் ரொம்பவே எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரக்ஷிதா அவர்கள் கூட இருக்க டாக்டர் சந்திரபிரபா அவர்களை நீங்கள் சமீபத்தில் விஜய் டிவி நீயா நானால பார்த்துருக்கலாம். அந்த ஒரு ஷோவில் டிவோர்ஸ் பீப்புளுக்கு சப்போர்ட்டிவாக இவங்க போயிருந்தாங்க. அண்ட் அங்கே நிறைய பேர் டிவோர்ஸ் பீப்புளுக்கு அகெயின்ஸ்டாக பேசிகிட்டு இருக்கும்போது டிவோர்ஸ் பீப்புளோட மனநிலை குறித்தும் அவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது குறித்தும் அவங்களுக்கு தேவையான விழிப்புணர்வு அண்ட் அவங்க அதை பண்ணுறது சரிதான் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் ரொம்பவே சூப்பராக கிளாரிஃபை பண்ணியிருந்தாங்க. அவங்க கூட தான் ரக்ஷிதா ரீசெண்டாக வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் உறவு அப்படின்னு தலைப்பு போட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு சில உறவுகளுக்கு பேர் கிடையாது, ஆனால் அவங்க கூட எப்படி கனெக்ட் ஆகிறோம்னு நமக்கே தெரியாது. இந்த யூனிவர்ஸ் நமக்காக அதை நடத்தி கொடுக்கும். சில சமயம் நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயம் ரொம்பவே தேவையாக இருக்கும். அது என்ன அப்படின்னா, நம்ம மனசு என்ன சொல்லுது, நம்ம சோல் என்ன சொல்லுது, அதை நம்ம யார்கிட்ட சொல்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அண்ட் எனக்கு அப்படி தெரிஞ்சவங்க தான், நான் ஷேர் பண்ணுறதுக்கு அப்படி கிடைச்ச ஒரு பர்சன் தான் டாக்டர் சந்திரபிரபா மேம். உண்மையிலேயே உங்களை தெரிஞ்சதுக்கு நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். நீங்கள் உண்மையாலுமே ஒரு மிகப்பெரிய செல்ஃப் கான்ஃபிடென்ட் உமன். உண்மையாலுமே நீங்கள் மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். நான் நிறைய டைம் காயப்பட்ட போதெல்லாம் என் கூட இருந்து அந்த காயத்துக்கு மருந்து போட்டிருக்கீங்க. அண்ட் என்னோட சோல் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு என்னோட ஒரு ஆறாவாக நீங்கள் இருந்திருக்கீங்க. என் வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்க போகிற டைமில் புது பெர்ஸ்பெக்டிவ்ல இந்த வேர்ல்டை அக்செப்ட் பண்ண சொல்லி கொடுத்துருந்தீங்க. நான் நம்பிக்கை இல்லாமல் இருக்கும் போதெல்லாம் அந்த இடத்த நீங்கள் தான் ஃபில்லப் பண்ணியிருக்கீங்க. எனக்கு ஒரு டார்ச் மாதிரி இருந்து என் இருட்டை நீங்கள் போக்கியிருக்கீங்க. உண்மையாலுமே நீங்கள் ஒரு சூப்பர் சோல். நீங்கள் என்ன மாதிரி இருக்க எத்தனையோ பெண்களுக்கு ஒரு டார்ச்சாக இருந்து அவங்களோட லைஃப்பில் நீங்கள் வெளிச்சத்தை காட்டணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு ஆசை அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக அவங்கள பற்றி ஷேர் பண்ணியிருந்தாங்க. இவங்ககிட்ட தான் அவங்க தெரப்பி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் டாக்டர் சந்திரபிரபா அவர்களை பற்றி ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் நல்லாவே புரியுது. அண்ட் இவங்களோட ஹீலிங் ப்ராசஸ்க்கு அவங்க தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி சமீப காலமாகவே அவங்க டிவோர்ஸ் பீப்புளுக்கு, பெண்களுக்கு, அதுலேயும் குறிப்பாக பெண்கள் தனியாக குழந்தை வளர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் நிறைய அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே இன்னும் ஒரு செட் ஆஃப் பீப்புள் என்ன கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா, நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட லவ்வை பற்றி மட்டும்தான் யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் தினேஷ் அவர்கள் உங்க கூட சேரணும் அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட முயற்சிகள் எடுத்திருந்தார். சமீபத்தில் பிக் பாஸில் கூட போயிருந்தார். அண்ட் அங்கே உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னார். அண்ட் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத டைரெக்டாகவே சொல்லியிருந்தார். கூடிய சீக்கிரத்திலே நீங்கள் அவரை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட சேருங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. தினேஷும் தினேஷோட ரசிகர்களும் இந்த மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க, இன்னொரு புறம் ரக்ஷிதா மகாலட்சுமி டோட்டலாகவே முடிஞ்சது முடிஞ்சது தான், அவங்களோட நியூ லைஃப்பை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது எப்படி கன்க்ளூட் ஆகும்னு நினைக்கிறீங்க? உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.